பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்தோம். இன்னைக்கு அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய, நம்ப முடியாத அளவுக்கு நம்ம கையில் செல்வத்தை வர வைக்கக்கூடிய ஒரு இபாதத் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சின்ன ஒரு அமல்னு தான் சொல்லணும். நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சூறா தான். அந்த சூறாவோடு சேர்த்து ஒரு சலவாத்தையும் ஒரு இஸ்மையும் சேர்த்து நம்ம ஓதணும். இதை நீங்கள் ஓதி பாருங்க, நிச்சயமாக கை கண்ட பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு பலன் கொடுத்த ஒரு அமல்னு கூட நம்ம இதை சொல்லலாம். அந்த அமலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா கமெண்ட்ல அதிகமானவங்க வந்து காசு சம்மந்தமாக தான் வந்து துவா செய்யவே சொல்கிறீங்க. சொந்த வீடு கிடைக்கணும்னு துவா செய்யுங்க, தொழில் அமையணும்னு துவா செய்யுங்க, எங்களுக்கு ஃபீஸ் கட்டுற காசு வேணும்னு துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு காசுக்காகத்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அதிகமாக நம்ம தேடக்கூடியவர்களாக இருக்கோம். நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படிதான். கடன் இருக்குது, கடன் அடையணும், இந்த மாதிரி நிறைய கவலைகள் இருக்கா, இந்த அமலே போதும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். முதல்ல இந்த அமல் செய்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒழுவோடலாம் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒழு இல்லாதவங்க, தொழுகை இல்லாதவங்க கூட வந்து நம்ம செய்து கொள்ள முடியும். உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சால் போதும். சின்ன சின்ன அமல்கள் தான் இது. முதல்ல பிஸ்மியை ஓதிக்கொள்ளுங்க. பிஸ்மியை ஓதிட்டு 3 தடவை தரூதே இப்ராஹிம் ஓதிக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு அமலையும் ஆரம்பிக்கும் போது நபியின் மீது சலவாத்து சொல்லி ஆரம்பிப்பது அந்த அமல் வந்து அங்கீகரிக்க வைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இன்னும் சலவாத்து கூறுவதன் மூலமாக அல்லாஹுடைய அருளும் பரக்கத்தும் நமக்கு கிடைக்கும். அப்போ முதல்ல என்ன பண்ணுறோம், பிஸ்மி சொன்னதுக்கு பிறகு 3 முறை தரூதே இப்ராஹிம் ஓதுறோம். மற்ற சலவாத்து நம்ம ஓதுவதை விடவும் தரூதே இப்ராஹிம் ஓதுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால தான் தரூதே இப்ராஹிம் ஓத சொல்கிறோம். 3 தடவை தரூதே இப்ராஹிம் ஓதிக்குங்க. தரூதே இப்ராஹிம்னா நமக்கு தொழுகையில் நம்ம ஓதுறோம்ல அத்தையாத்துல, அந்த சலவாத்து தான். ஓதிட்டு இந்த இஸ்முகளை யா கனியு, யா முகுனி, யா ரஸாக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 இஸ்முகளையும் நீங்கள் 160 முறை ஓதிக்கொள்ளுங்க. இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா செல்வத்திற்கான இஸ்முகளாக இருக்குது. யா கனியுனா செல்வந்தன் அர்த்தம், யா முக்னினா தேவையற்றவன் அர்த்தம், யா ரஸாக்குனா ரிசுக்கை வழங்குபவன் அர்த்தம். அப்போ இந்த மூணுமே எதுக்காக நம்ம சொல்லலாம், காசு செல்வம் சம்பந்தமான எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடியதாக இருக்கிறனால தான் நம்ம காசு எதிர்பார்த்து இந்த இஸ்முகளை ஓதுறோம். எப்பயுமே ஒரு அமல் செய்கிறோம் ஒரு தேவைக்காகனா அதுக்கு பொருந்தக்கூடிய இஸ்முகளை எடுத்து ஓதி நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கும் போது சிறப்புகள் அதிகம். அவனுடைய இஸ்முகளை கொண்டு அவனை அழைத்தால் அவன் பதில் கொடுப்பான்னு சொல்லிட்டு நபி அவர்களே நமக்கு சொல்லியிருக்காங்க. அல்லாஹுடைய சிறப்பு இஸ்முகளில் இந்த மூன்றுமே செல்வத்துக்கானது. யா அல்லாஹ், நீ தேவையற்றவனாக இருக்கிற அதே மாதிரி என்னையும் யாருடைய தேவையும் இல்லாமல் ஆக்கு. காசை எனக்கு நீயே கையில் நிறையா கொடுத்துட்டு அது மூலமாக நான் மற்றவங்கள்ட்ட கையேந்தாமல் இருப்பேன். இன்னும் நீ செல்வந்தனாக இருக்கிற உன்னுடைய கசானால இருந்து எனக்கு செல்வத்தை நிரப்பி வை. இன்னும் நீதான் ரிசுக் அளிக்கக்கூடியவனாக இருக்கிற எனக்கு ஒரு சிறந்த ரிசுக்கை அளி அப்படிங்கிறதை நம்ம உணர்ந்து இந்த மூன்று இஸ்முகளையும் ஓதணும். இன்னும் அல்லாஹுடைய ரிசுக் அப்படிங்கிறது உணவு மட்டும் கிடையாது. நமக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல பணம், நல்ல துணிமணி, நல்ல விஷயங்கள் நடக்கிறது அனைத்துமே அல்லாஹுடைய ரிசுக்கு தான். அனைத்தையுமே நம்ம கேட்டவாறு இந்த 3 இஸ்முகளை ஓதணும். 160 முறை ஓதுனதுக்கு பிறகு அடுத்து சூரா கௌசர்.
இன்னா அத்தைனா கல் கௌசர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன சூறா, குரான்லேயே வச்சு ரொம்ப சின்ன சூறா இன்னா அத்தைனா கல் கௌசர் தான். அதை 121 முறை ஒரே அமர்விலே முடிக்கணும். அந்த இஸ்முகள் 160 முறை, இது 121 முறை என்ன பண்ணும், இன்னா அத்தைனா கல் கௌசர் சூறா ஓதணும். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலையை, துன்பத்தை, துயரத்தை போக்கிய சூறாவாக இருக்கு. நீங்க எந்த கஷ்டத்துல இதை ஓதினாலும் அல்லாஹுடைய நிஹ்மத்துகளை கொண்டு உங்களுடைய அந்த கஷ்டம் போக்கப்படும். அதனால உங்களுக்கு பண கஷ்டத்தின் போது இதை ஓதுங்க, அல்லாஹுடைய நிஹ்மத்தை கொண்டு உங்களுக்கு அந்த கஷ்டம் போக்கப்படும். அப்போ வந்து இன்னா அத்தைனா கல் கௌசர் சூறா 121 முறை ஓதிக்கணும். ஓதிட்டு இப்போ வந்து நீங்கள் தரூதே இப்ராஹிம் 3 முறை ஓதி முடிச்சிடணும். அப்படி கடைசியாக தரூதே இப்ராஹிம் 3 முறை ஓதி முடிச்சுட்டு இப்போ அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு எதற்காக அந்த செல்வம் வேணுமோ அதை வலியுறுத்தி கேளுங்க. எப்பயுமே துவா கேட்கும்போது எனக்கு காசு வேணும், எனக்கு காசு கொடு அப்படின்லாம் நீங்கள் பொதுவாக கேட்கக்கூடாது. நம்ம எப்பயுமே நம்மளுடைய நிலைமையை உணர்த்தணும். அல்லாஹ் தான் நம்மளை படைச்சான், அல்லாஹ் நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கிறான். இருந்தாலும் நாம் வந்து அல்லாஹ்விடத்துல இது எனக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு தெரியாதவங்கள்ட்ட நம்ம எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவோமோ அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம துவா கேட்கணுமாமா. அப்போ தான் அந்த துவாக்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்கிறாங்க. யா அல்லாஹ், நான் இந்த சூழ்நிலையில இருக்கிறேன், எனக்கு இப்போ இந்த காசு எனக்கு இதுக்காக தேவைப்படுது, இந்த காசு இப்போ கிடைக்காட்டினா எனக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இது நடக்காட்டினா என்னுடைய நிலைமை எப்படி மோசமாக போகும் அப்படிங்கிறதை நம்ம சொல்லணும். இதே இது நடந்தால் எனக்கு என்னென்னலாம் நடக்கும் தெரியுமா, எவ்வளோ நல்லதாக இருக்கும், இதன் மூலமாக என் குடும்பம் என்ன பலனடையும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணுமாமா. அப்போ நம்ம கஷ்டத்தை சொல்லி நமக்கு வந்து அது கிடைச்சா என்னாகும், கிடைக்காட்டினா என்னாகும் அப்படிங்கிறதை சொல்லி என்னை கைவிட்டுறாம நீ அந்த காசை கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க. உங்களுக்கு எதுக்காக அந்த விஷயம் வந்து தேவைப்படுதோ அதை அல்லாஹும் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பான். இந்த அமலை செஞ்சு பாருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.